அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான டெய்லி டென் கொஸ்டின்ஸ் தாங்க நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழுக்கான பதிமூணாவது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கிட்டத்தட்ட இன்னைக்கான இரண்டாவது இயல் முடிச்சுட்டு மூன்றாவது இயலை நம்ம வந்து தமிழில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ தமிழில் லைன் பை லைனாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் டென்த்து புக்கை. ஸோ ரெண்டு இயல் சூப்பராக முடிச்சுட்டோங்க. இப்போ தேர்ட் இயல் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன போல் நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ரெண்டு பக்கம் மூணு பக்கம் படிச்சு வச்சீங்கன்னா கூட நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த டெஸ்ட் போல் நீங்கள் வந்து அட்டன் பண்ணலாம். அப்படின்னா ஒரு யூனிட்டே ஒரு இயலே படிச்சு வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எப்போனாலும் அதை அப்படியே ஒரு டெஸ்ட் போல் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து தமிழை பற்றி நீங்கள் அதிகமாக யோசிக்க தேவையில்ல. ஓகேங்களா? சரிங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம லாஸ்ட் வீடியோவில் கேட்டிருந்த கேள்விக்கு ஆன்சர் பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ளே போகலாம் பாருங்க. மா ஆள் என்பது டேஷ். ஸோ மா ஆள் அப்படின்றதோட இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கேட்டிருந்தோம். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா செய்யுளிசை அளபடை. ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? இது வந்து எதில் வரக்கூடியதாக இருக்கும்? செய்யுளிசை அளபடையில் வரக்கூடியதாக தான் வந்து இது வந்து இருக்கும். ஓகேங்களா? சரி, அடுத்து பார்க்கலாம். இந்த வீடியோக்கான டென் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்க. பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொலிந்த தமிழ் மன்றமே என பாடியவர் யார்? பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொலிந்த தமிழ் மன்றமே என பாடியவர் யார்? சூப்பர். யாருங்க? கண்ணதாசன். இது யார் பாடியிருப்பாரு? கண்ணதாசன் தான் பாடியிருப்பாரு. இங்க ஆப்ஷன்ல பாருங்க, மக்கள் கவிஞர்னா பட்டுக்கோட்டை, ஊமை கவிஞர்னா சுரதா, காந்திய கவிஞர்னா நாமக்கல் கவிஞர். அப்ப இங்க கண்ணதாசன் ஆப்ஷன் இல்லாததுனால இங்க எது எடுக்கிறோம்? டி தாங்க இதுக்கான ஆன்சர் எடுக்கிறோம். ஏன்னா இவற்றில் எதுவும் இல்லை, கண்ணதாசன் ஆப்ஷன்ல இல்லை. பூக்களை தொட்டால் நறுமணத்தோடு வருகிறாய், புல்லாங்குழலில் புகுந்தால் இசையாகி விடுகிறாய் என காற்றை கூறியவர் யார்? ஸோ பாருங்க, பூக்க பூ பூவை போய் தொட்டுச்சுன்னா நறுமணமா மாறிடுறாங்க, அதே புல்லாங்குழலில் வந்துச்சுன்னா இசையா வர அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காற்றை புகழ்ந்து பாடியவர் யார்? சூப்பர். யாருங்க? அப்துல் ரகுமான். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ அப்துல் ரகுமான் தான் என்ன பண்ணியிருப்பாரு? இப்படி புகழ்ந்து பாடியிருப்பாரு. அரிய மலர் என்பதன் இலக்கண குறிப்பு யாது? மூன்றாவது கேள்வி பாருங்க. அரிய மலர் என்பதன் இலக்கண குறிப்பு யாது? சூப்பர். என்னதுங்க? பெயரெச்சம். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ அரிய மலர் அப்படின்றதோட இலக்கண குறிப்பு வந்து பார்த்தீங்கன்னா பெயரெச்சங்க. ஓகேங்களா? இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னு கூட இதை வந்து சொல்லலாம். ஆனா ஆ விகுதி பெற்று வரதுனால இது வந்து பெயரெச்சம் தான். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பொருந்தா இணை எது? பொருந்தா இணை எது?
அகன் சுடர் அப்படின்னா அகல் சுடர், ஆர்கலி அப்படின்னா கடல், கட்புல் அப்படின்னா ஓர் புலவன், கொடுவாய் அப்படின்னா ஆரவாரம். இதுல எதுங்க தவறா இருக்கு? சூப்பர். இதுல எது தவறா இருக்கு? டி தாங்க இதுல தவறா இருக்கு. கொடுவாய் அப்படின்னா ஆரவாரம் வராது. ஓகேங்களா? ஏன்னா ஆர்கலி அப்படின்னா தான் ஆரவாரம் வரும். ஸோ அதனால டி தாங்க தவறா இருக்கு. ஸோ கொடுவாய் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கொடுவாய் அப்படின்னா ஒரு மிருகம், ஒரு மிருகத்தை குறிக்கக்கூடியதா இருக்கலாம். என்னதுங்க? மிருகத்தை குறிக்கலாம், புலி, புலியை குறிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பழிச்சொல், ஒருத்தர் மேல சொல்லக்கூடிய பழிச்சொல் வந்து கொடுவாய் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வளைந்த வாய். என்னதுங்க? கொடுவாய்னா வளைந்த வாய் அப்படின்ற மீனிங்லேயும் வரும். ஓகேங்களா? ஏன்னா ஆர்கலி, ஆர்கலின்றதோட மீனிங் வந்து பார்த்தீங்கன்னா கடல், கடல், மழை, வெள்ளம், பேரொலி, ஆரவாரம், இதெல்லாமே ஆர்கலியோட பொருளா வந்து இருக்குங்க. ஓகேங்களா? கற்புல் அப்படின்னா ஓர் புலவன், இது கரெக்டு தான். சரிங்களா? அப்போ இங்க எது தவறா இருக்கு? கொடுவாய் அப்படின்றது தான் தவறா இருக்கு. அப்ப இதுக்கான ஆன்சர் வந்து என்னதுங்க? டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து மறுபடியும் பாருங்க, பொருந்தா ஒன்று எது? பொருந்தா ஒன்று எது? ஸ்டோம் அப்படின்னா புயல், டார்னடோ அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சூறாவளி, டெம்பஸ்ட் அப்படின்னா பெருங்காற்று, வேர்ல்விண்ட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சு நிலக்காற்று. இதுல எதுங்க தவறா இருக்கு? சூப்பர். இதுல வந்து டி தாங்க தவறா இருக்கு. ஓகேங்களா? ஏன்னா வேர்ல்விண்ட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா என்னதுங்க? சுழல் காற்று, சுழல் காற்றுன்னு வரணுங்க. ஓகேங்களா? லேண்ட் பிரீஸ் அப்படின்னா தான் நிலக்காற்று, சீ பிரீஸ் அப்படின்னா கடல் காற்றுன்னு அழைக்கப்படும். ஓகேங்களா? அப்போ வேர்ல்விண்ட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இதுங்க சுழல் காற்று அப்படின்னு வரணும். அப்போ டி தாங்க தவறா இருக்கு, மீதி எல்லாமே கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். என்னன்னு வந்திருக்கணும்? சுழல் காற்றுன்னு வந்திருக்கணும். அடுத்து கூற்றை கவனி. இங்க பாருங்க, மூன்று கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. குயில் பாட்டு, அதாவது நூல்கள், நூல் ஆசிரியர்கள். குயில் பாட்டு பாரதியார், அதோ அந்த பறவை போல சா முகமது அலி, உலகின் மிகச்சிறந்த தவளை எஸ் ராமலிங்கம். உலகின் மிகச்சிறந்த தவளை எஸ் ராமலிங்கம். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன வருங்க? ஒன்னு ரெண்டு சரி. ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன் அப்படின்னா இந்த ரெண்டு நூலுமே கரெக்டா இருக்கு. உலகின் மிக சிறந்த தவளை அப்படின்றது ராமலிங்கம் இல்லைங்க, ராமகிருஷ்ணன் வரணும். என்னதுங்க? ராமகிருஷ்ணன் வரணும். அப்ப மூணாவது கூற்று தவறா இருக்கிறதுனால ஒன்னு ரெண்டு மட்டும் இங்க சரி. உணவு ஆக்கலும் அழித்தலும் கொண்ட பதினேழாம் நூற்றாண்டு சுவரோவியம் எங்கு உள்ளது? ஸோ உணவை சமைக்கிறது, அந்த சமைச்ச உணவை வந்து மற்றவங்களுக்கு பரிமாறுறது, இந்த சுவரோவியம் கொண்ட அந்த பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்த சுவரோவியம் எங்கு காணப்படுகிறது? ஸோ நம்ம இயல் மூன்றை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சூப்பர். எங்கெங்க? சிதம்பரம். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சிதம்பரத்தில் தான் வந்து இந்த சுவரோவியங்கள் வந்து காணப்படுது. விருந்தோம்பலி சொல்லக்கூடிய இந்த சுவரோவியம் சிதம்பரத்தில் தான் காணப்படுது.
விருந்தே புதுமை என கூறும் நூல் எது? விருந்தே புதுமை என கூறும் நூல் எது? சூப்பர். எதுங்க? தொல்காப்பியம். ஓகேங்களா? ஸோ தொல்காப்பியம் தான் வந்து குறிப்பிடுதுங்க. விருந்தே புதுமை அப்படின்னு சொன்னவர் வந்து தொல்காப்பியம். அது யார் சொல்லியிருப்பாரு? தொல்காப்பியர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாரு? சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ அதாவது புதியவர்களா வரக்கூடியதான் நம்ம விருந்தினராக ஏற்றிருக்கணும் அப்படின்றத விருந்தே புதுமை அப்படின்னு சொல்லிட்டு தொல்காப்பியர் குறிப்பிட்டிருப்பாரு தொல்காப்பியத்துல. ஓகேங்களா? அப்ப இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஏ தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து மோப்ப குழையும் அனிச்சம் என குறிப்பிடும் நூல் எது? மோப்ப குழையும் அனிச்சம் என குறிப்பிடும் நூல் எது? சூப்பர். எதுங்க? திருக்குறள். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ திருக்குறள் தான் மோப்ப குழையும் அனிச்சம். ஏன்னா விருந்தினரை வந்து நம்ம என்ன பண்ணணும்? முகமலர்ச்சியோட வரவேற்ற வந்து நம்ம வந்து சாப்பாட்டுடணும். அப்படி நம்மளோட முகம் மாறிச்சுனா எப்படி அனிச்ச மலர் வாடிடுமோ அதே போல விருந்தினரோட முகமும் மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பாரு திருவள்ளுவர் தான் திருக்குறள்ல சொல்லியிருப்பாரு. அப்ப இது எந்த நூல்ல வரக்கூடியதுன்னா திருக்குறள்ல வரக்கூடிய ஒரு வரிதான். அடுத்து பத்தாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் விருந்தெதிர் கோடலும் இழந்த இழந்த எண்ணெய் என விருந்தினரை போற்றி பேணல் பழந்தமிழின் மரபு என கூறியவர் யார்? தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய். ஓகேங்களா? ஸோ என பழந்தமிழ் மரபை பத்தி பெருமையா பேசியிருக்கவர் யார்? இப்ப இதுக்கான ஆன்சர் எதுங்க? இளங்கோவடிகள். சீதாங்க இதுக்கான ஆன்சர். சூப்பர் பாருங்க. தொல்லூர் சிறப்பின். ஸோ இதுல இந்த கண்ணகி வந்து கோவலனை பிரிஞ்சு வாழறப்போ அவனை பிரிஞ்சு வாழ்ந்ததை விட அவர் எதுக்காக ஃபீல் பண்றாளாம்? விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய். ஸோ விருந்தினரு கூட உபசரிக்க முடியாத ஒரு நிலைக்கு நான் வந்துட்டேனே, விருந்தினரை வந்து நாங்க ரெண்டு பேரா சேர்ந்து வரவேற்று உபசரிக்க முடியலன்னு தான் ஃபீல் பண்ணலாம். ஸோ கோவலனை பிரிஞ்சதை விட விருந்தோம்பல் செய்ய முடியலன்னு சொல்லிட்டு தான் ஃபீல் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாரு இளங்கோவடிகள் வந்து சிலப்பதிகாரத்துல கண்ணகியோட அந்த கஷ்டத்தை வந்து என்ன பண்ணியிருப்பாரு? சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? அப்ப இளங்கோவடிகள் தாங்க அதை சொல்லியிருப்பாரு. சரி, ஸ்னீக் அண்ட் டென் கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். அதை நம்ம வேகமா வந்து ஒரு ரிவிஷன் கொடுத்துட்றோம் பாருங்க உங்களுக்கு. பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொலிந்த தமிழ் மன்றமேன் பாடியவர் வந்து கவிஞர் கண்ணதாசன். பூக்களை தொட்டால் நறுமணத்தோடு வருகிறாய், புல்லாங்குழல் புகுந்தால் புகைய இசையாகி விடுகிறாய் சொன்னவர் அப்துல் ரகுமான். அரிய மலர் அப்படின்றது பெயரெச்சம். பொருந்தா இணை, இதுல வந்து பார்த்தா கொடுவாய் அப்படின்றது தான் பொருந்தா இணை. கொடுவாய் அப்படின்னா ஒரு மிருகம் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வளைந்த வாய் போன்றவற்றை குறிக்கக்கூடியதா இருக்கும். ஆரவாரம்னா ஆர்கலி. இதுல தவறா இருக்கிறது வேல்வின் தான் தவறா இருக்கு, அது வந்து சுழல் காற்றுன்னு வரணும். இதுல மூணாவது கூற்று தவறா இருக்குங்க, எஸ் ராமகிருஷ்ணன் வந்திருக்கணும். அதனால ஒன்று ரெண்டு மட்டும்தான் சரி. அடுத்து உணவு ஆக்கலும் அழித்தலையும் கொண்ட பதினேழாம் நூற்றாண்டு சூரோயம் எங்க இருக்குடானா சிதம்பரத்துல காணப்படுது.
விருந்தே புதுமை புதுமை என கூறும் நூல் வந்து தொல்காப்பியம். மோப்பக்குழியும் அனிச்சம் என குறிப்பிடும் நூல் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள். தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய் அப்படின்னு சொல்லிட்டு இளங்கோவடிகள் கண்ணகியோட அந்த நிலைமையை வந்து சிலப்பதிகாரத்துல சொல்லியிருப்பாரு. இங்க இது உங்களுக்கான கேள்விங்க. கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக குறிப்பிடுபவர் யார்? கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக குறிப்பிடுபவர் யார்? சூப்பர், நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை நெக்ஸ்ட் வீடியோ அனுப்பிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ நான் வந்து இதுக்கான ஆன்சர் வந்து உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. இந்த டென் கொஸ்டின் உங்களுக்கு ப- ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ நம்ம இயல் என்ன பண்ணிட்டு இருக்கோம், ரெண்டாவது இயல் முடிச்சுட்டு மூணாவது இயல் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஒரு லைன் பையாக உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதை கண்டினியூ பார்த்துட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு டென்த்து புக் அந்த கவர் பண்ணுற அந்த ஃபீல் வந்து உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ நம்ம சேனல் புதுசாக வரவங்க லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க, கூட சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கான பிளேலிஸ்ட் எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இது ஒன்றும் பார்க்க இருக்கும், பிளேலிஸ்ட் போய் என்ன பண்ணுங்க, எல்லா வீடியோஸும் பார்த்துக்கோங்க. Thank you guys.